வணக்கம். நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் பாஸ் டிவி. செய்தி வாசிப்பது உங்கள் பி விஜயன். செய்திகள் தொடர்கிறது. சுகாதாரத்துறையில் பணிபுரியும் பராமரிப்பு தொழிலாளர்களுக்கு மத்திய அரசின் உத்தரவை பின்பற்றி உடனடியாக குறைந்தபட்ச ஊதியத்தை வழங்க வேண்டும் என்றும் இல்லையென்றால் ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என பாட்டாளி தொழிற்சங்க பேரவை அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த புதுவை மாநில பாட்டாளி தொழிற்சங்க பேரவையில் மாநில தலைவர் ஜெயபாலன், புதுச்சேரி சுகாதாரத்துறையில் இயங்குகின்ற மருத்துவமனை மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் பராமரிப்பு பணியில் ஈடுபடும் ஊழியர்களுக்கு ரூபாய் ஏழாயிரத்தி அறுநூறு ஊதியமாக வழங்கப்பட்டு வருகிறது. குறைந்த ஊதியத்தில் மன உளைச்சலுடன் ஊழியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். இந்நிலையில் மத்திய அரசு தொழிலாளர் துறை அமைச்சர் மன்சூர் மண்டாவியா கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக நாள் ஒன்றுக்கு ரூபாய் எழுநூற்றி எண்பத்தி மூணு என மாதம் ரூபாய் இருபதாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி எட்டு ரூபாய் மற்றும் பஞ்சபடியோடு சேர்த்து வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தார். இந்த ஆணையை அமல்படுத்த கவர்னர், முதல்வர் மற்றும் அதிகாரிகள் சந்தித்து பாட்டாளி தொழிற்சங்க பேரவை பலமுறை வலியுறுத்தியும் இதுவரை நடவடிக்கை எடுக்காமல் அரசு அலட்சியம் காட்டி வருகிறது. எனவே புதுவை அரசு உடனடியாக அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என்றும் இல்லையென்றால் ஊழியர்கள் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுவார்கள் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்தனர்.
புதுச்சேரி மாநிலத்தின் ஒரு அங்கமாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற சுகாதாரத்துறையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ஆரம்ப சுகாதார நிலையங்களிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற ஹவுஸ் கீப்பிங் ஊழியர்களுடைய சம்பளம் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஏழாயிரத்தி அறுநூறு என்கின்ற நிலையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பளத்தை உயர்த்தி கொடுக்க வேண்டி பாட்டாளி தொழிற்சங்க பேரவையின் சார்பாக பல முறை கடிதம் கொடுத்திருக்கிறோம். அந்த கடிதத்தின் அடிப்படையில எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத இந்த சுகாதாரத்துறையும் அரசாங்கம் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து மாற்றிக்கொள்ளாத தொழிலாளர் துறையும் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையில தான் மத்திய மந்திரி மாண்புமிகு மத்திய அமைச்சர் அவர்கள் மான்சுக் மாண்டவியா அவர்கள் சென்ற வருடம் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி கிட்டத்தட்ட ஒரு துப்புரவு தொழிலாளர்களாக ஹவுசிங் தொழிலாளர்களாக பணியாற்றி கொண்டிருக்கிறவர்கள் ஒரு நாள் ஒன்றுக்கு எழுநூற்றி எண்பத்தி மூணு ரூபாய் அதோடு பஞ்சப்படியும் சேர்த்து கொடுக்கப்பட வேண்டும் என்று அறிவிப்பு ஒன்றையும் வெளியிட்டு உடனடியாக அமுல் செய்ய வேண்டும் என்று ஆணை பிறப்பித்தார்கள். அந்த கடிதத்தையும் இணைத்து மாண்புமிகு முதல்வர், மாண்புமிகு துணைநிலை ஆளுநர், மாண்புமிகு தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் கடிதம் கொடுத்திருக்கின்றோம். துறை சார்ந்த அதிகாரிகளுக்கும் நாங்கள் கடிதம் கொடுத்திருக்கின்றோம். அந்த கடிதத்தின் மீது எவ்வித நடவடிக்கையும் எடுக்காத இந்த அதிகாரிகள் புதுச்சேரியிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற மிகவும் மோசமான நிலையிலே பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற சுகாதாரத்துறையிலே ஹவுஸ் கீப்பிங்காக பணிபுரிந்து கொண்டிருக்கின்ற அந்த ஊழியருடைய வாழ்வாதாரம் மிகவும் மோசமான நிலையிலே சம்பள உயர்வு இல்லாமல் போராடி கொண்டிருக்கின்றனர். ஆகவே உடனடியாக அதற்கான ஜிஓவை வெளிவரும் வரையில் ஷாப் அண்ட் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் என்ற அந்த நிலையில இருக்கின்ற கேட்டகரியில இருக்கின்ற பன்னெண்டாயிரம் ரூபாய் பதினோராயிரத்தி நூத்தி முப்பத்தி ஒன்னு கூடுதலாக பஞ்சப்படியும் சேர்த்து உடனடியாக வழங்கிட வேண்டும் என்று பாட்டாளி தொழிற்சங்க பேரவையின் சார்பாக கடிதம் கொடுத்திருக்கிறோம். அந்த கடிதத்தின் மீது உடனடியாக இந்த சுகாதாரத்துறையும் அரசு அதிகாரிகளும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்திலே நாங்கள் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். அப்படி அவர்கள் இந்த மாத இறுதிக்குள்ளாக நடவடிக்கை எடுத்து அந்த சம்பளத்தை வழங்காவிட்டால் வருகின்ற செப்டம்பர் மாதம் முதல் ஹவுஸ் கீப்பிங் ஊழியர்கள் ஆரம்ப சுகாதார நிலையம் உள்பட அரசு மருத்துவமனை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை உள்பட அனைத்து நிலையிலும் பணிபுரிகின்ற ஹவுஸ் கீப்பிங் ஊழியர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட வேண்டி வரும் என்பதை இந்த தருணத்திலே நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே அரசு அதிகாரி உடனடியாக நடவடிக்கை எடுத்து குறைந்தபட்ச சம்பளத்தை உடனடியாக உயர்த்தி தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தை கேட்டுக்கொள்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு அறுநூறு பேருக்கு மேல பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஹவுஸ் கீப்பிங் என்கின்ற நிலையில ஆரம்ப சுகாதார நிலையங்கள் உள்பட இஎஸ்ஐ மருத்துவமனை உள்பட அறுநூறு பேருக்கு மேல் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஹவுஸ் கீப்பிங் என்ற கேட்டகரி எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் வேலை செய்யறாங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் இந்த ஏழாயிரத்தி இருநூறு எட்டாயிரம் ரூபாய்க்குள்ளதான் இருக்குது. மத்திய அரசாங்கம் சொன்ன எழுநூத்தி எண்பத்தி மூணு ரூபாய் உடனே அமுல்படுத்தணும். தலைமைச் செயலகம், நீதித்துறை, கல்வித்துறை, பொதுப்பணித்துறை உட்பட அனைத்து துறைகளிலும் ஹவுஸ் கீப்பிங் பணிபுரிந்து கொண்டிருந்த ஊழியருடைய சம்பளம் மிகவும் பத்தாயிரத்துக்கு குறைவாக இருக்கிறது என்பதை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். கடிதம் கொடுத்திருக்கிற முதல்வர்கிட்ட தொடர்ந்து சொல்லியிருக்கிறோம். அவரும் சொல்றேன் சொல்றேன்னு சொன்னாரு. கடந்த இருபத்தி நாலு ரெண்டு இருபத்தி அஞ்சு அன்று முதல்வர் அல்ல, துணைநிலை ஆளுநர், தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அனைவருக்கும் கடிதம் கொடுத்திருக்கிறோம். எல்லாருக்குமே கடிதம் கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ரெண்டாவது மாசமே கொடுத்திருக்கிறோம். மத்திய அமைச்சர் சொன்னதை நீங்க புதுவை மாநிலத்துடைய நேரடி பார்வையில் இயங்குகின்ற அந்த மாநிலம் அவர்கள் சொன்ன அந்த உத்தரவை உடனே அமல்படுத்தணும்னு சொல்லியிருக்கிறோம். கடிதம் கொடுத்திருக்கிறோம்.